செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்க எல்லாருக்கும் Snehithi Suba சேனல் சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். நான் உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். கிருஷ்ணனின் மாயங்கள் அப்படிங்கிற தொடர் ஆரம்பிச்சதுலேருந்து ரெண்டு பதிவு போயிருக்கு. முதல் பதிவுல கிருஷ்ணனோட அடையாளத்தை பத்தியும், இரண்டாவது பதிவுல கிருஷ்ணனை பத்தி புகழ் பாடுற பாகவதத்தை எழுதின வியாசர் பரப்பு பத்தியும் அவரோட பையன் சுகர் பரப்பு பத்தியும் பார்த்தோம். வியாசரும் சுகரும் பாகவதத்தை எப்படி அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போனாங்க, பரீட்சித் மகாராஜாவுக்கு எப்படி உபதேசம் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம்னு சொல்லியிருந்தோம். இப்ப இந்த பதிவுல நாம தொடரலாம். பரீட்சித்துவின் காலத்துல இருந்தே இப்போதைய கலியுகம் தொடங்கிடுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் துவாபர யுகம். அதுல வாழ்ந்த அர்ஜுனோட பேரன் தான் பரீட்சித். அவரோட தந்தை, அதாவது பரீட்சித்தோட தந்தை அபிமன்யு, தாயோட கருவுல இருக்கும் போதே பாரத போர்ல நயவஞ்சகமா கொல்லப்பட்டான். பரீட்சித்தோட பிறப்புலையும் சூட்சமம் இருக்குங்க. அவனோட தாய் உத்தரையின் கருவுல இருக்கும் போதே அஸ்வத்தாமனோட அஸ்திரத்தினால கொல்லப்படுற சூழ்நிலையில கிருஷ்ணனோட சக்கராயுதம் தான் இவனை காப்பாத்துச்சு. துரோணரின் புத்திரனான அஸ்வத்தாமனின் அஸ்திரத்தை செயல் இழக்கச் செய்து கிருஷ்ணனோட சக்கராயுதம் கருவுல இருக்கிற குழந்தைய கருவுல இருக்கும் போதே பரீட்சித்தனால பரீட்சித்துன்னு பெயர் பெற்று அவர் காப்பாற்றப்பட்டார். விதிவசத்தினால பின்னாடி பாம்பு தீண்டி இறக்கணும்ன்றது அவரோட முடிவா ஆயிடுச்சு. இந்த சம்பவத்திலையும் ஒரு பின்னணி இருக்கு, ஒரு விஷயம் இருக்கு. விதி வலியது அப்படின்னாலும் எந்த சூழ்நிலையிலையும் மனுஷனுக்கு கிருஷ்ண சம்பந்தம் இருந்துச்சுன்னா அதுவே ஒரு முக்திக்கு வழிவகுக்கும்னு சொல்றாங்க. இதை ஒரு சம்பவம் பார்க்காம மாறுபட்டத்துல கோணத்துல பார்த்தா இப்போது நாம வாழ்ந்து வரும் கலியுகத்தோட தன்மைக்கு ஒத்து போகும். கிருஷ்ணனோட மாயமும் புரியும். அஸ்தினாபுரத்துல அரசனா இருந்தவர் பரீட்சித்து, பாண்ட வம்சத்தோட வித்து. அரசர்களோட பொழுதுபோக்கு வேட்டையாடுறது. அதே மாதிரிதான் அவரும் ஒரு நாள் வேட்டைக்கு போனாரு. விதி அவர்கிட்ட விளையாண்டுருச்சு. எப்படின்னு பார்க்கலாமா? சமூக விதிகள் நிறைய இருக்கு, ஓரளவு நமக்கு தெரியும். என்னென்ன விதிகள் இருக்கு? பெரியவங்களை மதிக்கணும், வணங்கணும், தாய் தந்தையரை போற்றணும், சகோதர சகோதரிகளை கண்ணீர் சிந்த விடக்கூடாது, விரோதியே ஆனாலும் வீடு தேடி வந்தவங்களை வரவேற்கணும், உப்பும் தண்ணீரும் நமக்கே இல்லாம போனாலும் ஒருத்தவங்க யாசகம்னு கேட்கும்போது மறுக்கக்கூடாது, ஒருத்தரோட முதுகுல குத்தக்கூடாது, புறம் பேசக்கூடாது, செஞ்ச நன்றி என்னைக்கும் மறக்கக்கூடாது, தர்மம் தவறக்கூடாது. இப்படி மனித வாழ்க்கையில நிறைய நன்னெறி விதிகள் இருக்கு.
அடுத்து கர்மத்தின்படி தனக்கென உள்ள விதிகளும் இருக்கு, அதுபடியும் வாழ வேண்டியிருக்கு. குறிப்பாக சிறந்த தாய் தந்தை வயிற்றில் பிறப்பது, இதெல்லாம் கர்ம வினைப்படி நடக்கிறது. நல்ல பெண்ணை மணப்பது, பிள்ளை பேற்றை அடைவது, வீடு வாசல் சொத்து சொகம் தொழில் பணம், இதெல்லாம் நம்ம பூர்வ ஜென்ம கர்ம வினைகளுக்கேற்ப வாழ்வு அமைகிறது, இல்ல வாழ்க்கையில கிடைக்குது. அதை உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டு தான் நாம வாழணும். மூன்றாவது, நம்ம வாழ்ற சமூகத்துக்கான சில விதிகள் இருக்கு. அதாவது அரசுக்கு வரி செலுத்துறது, சாலை விதிப்படி பயன்படுத்துறது, பொது இடங்கள்ல நாகரிகமா நடந்துக்கிறது, இதெல்லாம் வந்து நமக்குரிய சமூக விதிகள். ஆக மொத்தத்துல விதின்னு ஒண்ணு பொதுவா மனுஷ குலத்துல விதிகள், கர்ம விதிகள், அதே மாதிரி சமூக நலத்துக்கான விதிகள், இப்படி மூணு விதிகள் இருக்கு. இந்த விதிகள் எல்லாமே மதின்ற நம்ம அறிவுனால உருவானவை தான். மதிதான் நம்ம நலமோட வாழ்றதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த விதிக்கு ஒழுங்கு அப்படின்னு பேரும் இருக்கு. ஏன்னா மனிதனோட விதிகள்னு சொல்றோம், மனித குலத்துக்கான விதிகள், அது வந்து ஒழுங்கு, டிசிப்ளின்னு சொல்லலாம். கர்ம வினைகள் அது வந்து வேற. சமூக நலத்துக்கான விதிகள் சோசியல் டிசிப்ளின்னு சொல்லுவாங்க. ஸோ கர்மன்றது நம்மளோட ஃபேட், பழைய ஜென்மத்துல நம்ம எப்படி வாழ்ந்தோம் அந்த கர்ம வினைப்படி இந்த ஜென்மத்துல நமக்கு கிடைக்கப்படுறதுன்னு சொல்றாங்க. எங்க ஒழுங்கு இருக்கோ அங்க தீங்கு வராது. சொல்லப்போனா தீங்கு உண்டாகக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் விதிகள் உருவாக்கப்படுது. ஆக மொத்தத்துல மனிதனோட மதியாகிய அறிவு எல்லா உயிரினங்களும் போல போற போக்குல தன் நலனுக்காகவும் பாதுகாப்புக்காகவும் பிறருக்கு துன்பம் நேரக்கூடாதுன்றதுக்காகவும் உருவாக்கிய மதி நிறைந்த ஒழுங்குக்கு பேரு தான் விதி. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், விதி கூட தானா உருவாறதில்ல, மதிதான் அதை தன் நலன் பொருட்டு உருவாக்குது. இப்போ நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க தான் வாழ்ந்து அதுல என்ன தப்பு வந்திருக்கோ அது அடுத்து வரக்கூடாதுன்னு சொல்லி தான் ஒரு ஒழுங்கை உருவாக்கிட்டு போயிருக்காங்க. இந்த மதியால விதியை மாற்றவும் திருத்தவும் முடியுன்றதையும் நம்ம மறந்துடக்கூடாது. அதே சமயம் தான் உருவாக்குன விதியை தானே மதிக்கலைன்னா அந்த விதிக்கு மதிப்பும் இருக்காது. மதிக்க மதிக்க தான் மதிப்பு. அந்த மதிப்பு இன்னும் சொல்லில கூட மதிப்பு உள்ளது. நீ எதை மதிக்கிறாயோ அது பூ போல மலர்ந்து வாசம் வீசும். இந்த பொருள் கொண்டே மதிக்கப்பட்டது பூவாகி பின் மதிப்பு என்றும் உண்டானது. நாம் பிறரால் மதிக்கப்படும் போது நம்மளோட மதியும் மகிழ்ந்து குளிர்கிறது. அதாவது நம்மளோட அறிவு, நம்மளோட நாலேஜை யாராவது அப்ரிஷியேட் பண்ணாங்கன்னா, யாராவது அப்ரிஷியேட் பண்ணி ரெஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா நமக்கு அப்படி ஒரு பூரிப்பு வரும். மதிக்கப்படாத போது அந்த குளிர்ச்சி, அந்த பூரிப்பு நமக்கு இருக்காது.
ஆக எங்கும் எப்போதும் ஒருத்தருக்கு மதிப்பு உருவாக விதிப்படி அவங்க நடக்கிறது தான் முக்கியம். விதியை மீறி நடக்கும்போது கொதிப்பு உண்டாகி அதுல நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. இப்போ விதியை பத்தி எல்லாமே நமக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த தெளிவோட நம்ம அடுத்த கட்டத்துக்கு போனோம்னா நமக்கு நம்ம கத்துக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். அதாவது இந்த பாகவதத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் சுலபமா இருக்கும். இப்ப விதியை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த விதி மூன்று கூறா அறம், கர்மம், சமூகம்ன்ற தளங்கள்ல உருவாகி மானுட வாழ்வுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. விதி குறித்த இந்த தெளிவோட அடுத்த கட்டத்துக்கு போனோம்னா இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரும். விதி பெருசா மதி பெருசா? விதியை உருவாக்குனது நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு, அது மதியால உருவாக்கணும். இப்போ விதி பாதுகாக்குதுன்னா விதி பெருசா, மதி விதியை படைச்சதுன்னா மதி பெருசா அப்படின்னு சொல்லி நமக்கு யோசனை தோணும். இது எப்படி இருக்குன்னா, முட்டையிலேருந்து கோழி வந்ததா கோழிலேருந்து முட்டை வந்ததான்ற போல இருக்கு. சரி, விதி மதியை பத்தி பேசுறோமே, இதுக்கும் கிருஷ்ண மாயத்துக்கும் என்ன சம்பந்தம்? இல்ல பரீட்சித் மகாராஜாவுக்கு தான் என்ன சம்பந்தம் அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்க தோணும். இதுக்கெல்லாம் விடை தெரியணும்னா வரலாற்றுக்குள்ளதான் போகணும். பரீட்சித்து நமக்கெல்லாம் ஒரு முன்னோடி. அவர் கடைத்தேற காரணமே ஸ்ரீகிருஷ்ணன். பரீட்சித்தோட அப்பா அபிமன்யு, அபிமன்யோட அப்பா அர்ஜுனன், அர்ஜுனோட நண்பன் யாரு? ஞானகுரு, மோட்சகதி தந்த ஸ்ரீகிருஷ்ணன் தான். இந்த கிருஷ்ணன் பரீட்சித்தை வச்சே நம்ம எல்லாம் கடைத்தேற நமக்கு உதவி செய்யறாரு. தன்னையும் தன் மதியால் படைத்த உலகையும் உயிர்களையும் அதற்கேற்ற விதியோடு நடத்தி வருவதை நமக்கு உணர்த்தப் போகிறவன் இந்த கிருஷ்ணன். அதாவது எது விதி எது மதின்னு புரிய வைக்க போறாரு. இப்ப பரீட்சித்தோட வாழ்க்கைக்கு மறுபடியும் போலாம். அவ வேட்டையாட போன இடத்துல இருந்து தொடங்கலாம். காட்டுக்குள்ள நிறைய வீரர்கள் துணையோட போனாலும் விதி அவரை தனிமைப்படுத்துச்சு. பாலைவனத்துல தெரியிற நாடோடி மாதிரி தெரிஞ்சாரு. தாகம் ரொம்ப அதிகமாச்சு. இந்த நிலையில சமீக ரிஷி அப்படிங்கிற முனிவரோட ஆசிரமம் கண்டப்பட்டுச்சு. சமீக ரிஷியோ தவத்துல இருந்தாரு. தவம்னா தவம், அது மேலோட்டமான தியானம் இல்ல, அது சமாதி நிலை. அப்படி ஒரு நிலையில பூமி ரெண்டா பொளந்து இடைவெளி வந்து அதுக்குள்ள விழற நிலை வந்தாலுமே அவருக்கு தெரிய போறதில்ல. அந்த ஒரு நிலையில இருந்தாரு. பரீட்சித்தும் தாக தவிப்போட அவர் முன்னாடி போய் நின்னாரு. அவரோட சமாதி நிலையை பத்தி புரிஞ்சுக்க கூடிய பக்குவத்துல பரீட்சித்து இல்ல. அவர் கேட்டாரு, முனிவர் பெருமானே, எனக்கு குடிக்க தண்ணீர் வேண்டும் அப்படின்னு கேட்டாரு. அதுவும் சத்தமா தான் கேட்டாரு. அதுவும் அவருக்கு கேட்கறேன்னு சொல்லிட்டு மகரிஷியோட தோலை பிடிச்சி உழுக்குனாரு. எதுக்குமே அவர் அசைஞ்சு கொடுக்கல. அவரை தரையில தள்ளிட்டாரு பரீட்சித் மகாராஜா. அந்த ஆசிரம குடிசை முழுக்க தண்ணீர் எங்கேயாவது இருக்கான்னு தேடினாரு. அந்த இடமே ஒருவித உஷ்ணத்துல கொதிச்சுது. தண்ணீர் இல்லாம புழு பூச்சிகள் எல்லாம் இறந்து போய் கிடந்தது. அங்க ஒரு பாம்பும் கிடந்தது. அதுதான் விந்தை.
பரீட்சித்துக்கு புரிஞ்சிட்டுது, இங்க எங்குமே தண்ணீர் இல்லை, அதனால்தான் செடி கொடியெல்லாம் வாடி போயிருக்கு அப்படின்னு நினைச்சாரு. இப்படி ஒரு நிலையில நிலையில தண்ணீருக்காக கவலைப்படாமல் இந்த முனிவர் இப்படி தவத்துல இருக்காரே, தன்னை விடுவித்துக் கொள்ள முயலும் இவருக்கு எவ்வளவு சுயநலம். பரீட்சித்துக்கு இப்படியெல்லாம் நிறைய கேள்வி. ஏன்னா பரீட்சித் மகாராஜா ஒரு அரசர். அவருக்கு தாகத்தோட தவிப்பு பெருசா தெரிஞ்சது. அவர் இதுவரைக்கும் தாகத்தை அனுபவிச்சதே இல்லை. தண்ணீர் என்பது வீசும் காற்று போன்றது. அவன் தண்ணு தட்டுப்பாட்டை கண்டதே இல்லை. காத்து எப்படி எல்லாருக்கும் கிடைக்குமோ தண்ணியும் கிடைக்கும்னு நினைச்சிட்டாரு அந்த பரீட்சித் மகாராஜா. திரும்பிய பக்கமெல்லாம் ஏரியும் குளங்களுமா இருக்க பூமி தான் அஸ்தினாபுரம். எங்க மண்ணை தோண்டினாலும் ரெண்டு அடியில ஊத்து அப்படி வரும். அப்படி ஒரு வளமான நாட்டு மன்னனுக்கு விதின்னு பேர்ல கானகம் ஒரு பாடம் கத்து கொடுக்க ஆரம்பிச்சது, அதுவும் தண்ணீரை வச்சு. அடுத்து தன்னோட குரலுக்கு கட்டுப்படாதவங்களை அவன் பார்த்ததே கிடையாது. அவன் வருகிறானாலே சபையே எழுந்து நிற்கும். நகர விஜயத்தின் போது மனிதர்கள்லாம் ஒதுங்கி வழி விட்டு நிப்பாங்க. இங்க பார்த்தா சமீக ரிஷி சமாதி நிலையில இருக்காரு. அவன் எவ்வளவு சத்தமா கேட்டும் அவன் உலுக்கியும் கண்டுக்காம இருக்காரு. உன்னை விட எனக்கு என்னோட தவம் பெரிதுன்னு சொல்லிட்டு அவர் இருக்கிறது அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆக ஒவ்வொரு சிக்கலும் அவனை கோபத்துக்கு உச்சிக்கு கொண்டு போயிட்டே இருக்கு. அங்கே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒன்னு சமீக ரிஷி, இன்னொருவன் பரீட்சித்து. இந்த இருவர்ல ஒருத்தவங்க உணர்வுகளை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. பரீட்சித்தோ கொந்தளிப்புல இருக்கான். ஒரே இடம் ஒரே நேரம்தான், ஆனா ரெண்டு பேருக்கும் வேற வேற நிலை. இதத்தான் மாயைன்னு சொல்றாங்க. பரீட்சித்து கோபத்துல அந்த ரிஷிய கொன்னுடலாமான்னு கூட யோசிச்சாரு. ஆனா தன்னோட உணர்வை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டு கோபத்தை ரிஷி உணரும் வகையில செயல்படணும்னு முடிவு பண்ணாரு. கீழே அந்த பாம்பு, இறந்து போன பாம்பு கிடந்துச்சுல்ல, அத தன்னோட உடைவாளால நுனியால எடுத்தாரு. எடுத்து சிலை போல தரை மீது கிடந்த சமீகரை உட்கார வச்சாரு மறுபடியும். அந்த காய்ந்த பாம்போட உடலை அவருக்கு மாலை போல கழுத்துல போட்டாரு. அது அதுக்கப்புறம் கொஞ்சம் கோபம் அவருக்கு தணிஞ்ச மாதிரி அங்கிருந்து கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் எப்படியோ நெடுந்தூரம் போய் நீர்நிலை ஒண்ணு பார்த்து அங்க நீரை குடிச்சிட்டு தன்னோட தாகத்தை தணிச்சிட்டு அவங்க வீரர்கள்லாம் அவரை கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ அந்த தற்காலிக தவிப்பு நிலை வந்து மாறி திருப்பி அரச போகங்களுக்கு உரியவனாக அவர் மாறிட்டாரு. இருந்தாலும் அந்த காடு சில மணி நேரம் தன் வசம் எடுத்துக்கொண்டு அந்த பரீட்சித் மகாராஜாவை உலுக்கி எடுத்துருச்சு. நீ எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் மாயை சூழ்ந்த இந்த உலகத்துல பாடுகள் பட வேணும்னு வந்துருச்சுன்னா பட்டுத்தான் ஆகணும். ஒட்டுமொத்தமா இத விதின்னு சொல்றோம்.
இந்த விதியின் போது மதி சிந்தித்து செயலாற்றிருக்கணும், ஆனா நிந்தித்து செயலாற்றியது. அந்தோட விளைவு தான் இனி வரப்போறது. அதாவது பரீட்சித் மகாராஜா விதி அவரை காட்டுக்குள்ள தாகத்தோட கொண்டு வந்தாலும் ஒரு முனிவர் அவருக்கு உதவி செய்யலைனாலும் என்ன பண்ணணும்னு மதிய யோசிச்சு செஞ்சிருக்கணும். அது செய்யல. அதுக்கான விளைவை அவர் எப்படி எதிர்கொள்ள போறாருன்னு தான் நாம பார்க்க போறோம். கொஞ்ச நேரத்துல சமீகரோட புதல்வன் முனிகுமாரன் அங்க வந்தான். தந்தையோட கழுத்துல கிடந்த பாம்பு மாலையை பார்த்ததும் ரொம்ப கோவம் வந்துருச்சு. தந்தையாரின் தவம் நெருப்பு காற்றாகி சுற்றுச்சூழலே தகித்து காய வைத்து விட்டது. அதனால் ஊர்வன பரப்பன எல்லாம் செத்து போயிருந்துச்சு. அடுத்து அவன் ஒரு காயத்ரி உபாசகன். காலை உச்சி பொழுது மாலை என மூன்று நேரமும் காயத்ரிக்கு நீரால் அர்க்கியம் கொடுத்துவிட்டு நித்திய கடமை புரிபவன் என்பதால் அவனுக்குள் திரிகால ஞானபிம்ப சக்தி, அதாவது முக்காலமும் அறிகிற சக்தி இருந்துச்சு. அங்கு பரீட்சித் வந்தது முதல் நடந்த அனைத்தும் மனதிற்குள் காட்சியாக வந்துச்சு. அதாவது முனிக்குமாரனுக்கு பரீட்சித்துவ எப்படி கோபம் ஆட்கொண்டதோ அதே மாதிரி சமீக ரிஷியோட பையன் முனிக்குமாரனையும் கோபம் ஆட்கொண்டது. அடுத்த நொடி எந்த பாம்பின் காய்ந்த உடலை கொண்டு தந்தையை அந்த அரசன் அவமதித்தானோ அந்த பாம்பு இனத்தின் அரசனான தட்சன் என்பவனாலே அவன் தீண்டப்பட்டு இறக்க வேண்டும். அதுவும் ஏழே நாள்ல. அதாவது பூமியை தன்வயப்படுத்தும் சக்திமிக்க கோள்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி என்னும் ஒன்பதின் முதல் ஆதிபத்தியம் முடிவதற்குள்ளாக அப்படின்னு சொல்லி முனிக்குமாரன் சாபம் கொடுத்துட்டான். சாபம் கொடுத்த உடனே முனிக்குமாரனோட கோபம் கொஞ்சம் குறைஞ்சது, சமாதானமாயாச்சு. இங்கே ஒரு உண்மையும் இருக்கு. பரீட்சித்துவும் கோபத்தால தவறு இழைத்தான், முனிக்குமாரனும் கோபத்தால சபித்தான். ஆச்சரியம் என்னன்னா இருவரின் கோபமும் அமைதியில் ஆழ்ந்திருக்கும் சமீக மகரிஷியை கொண்டே நடந்ததுன்னு தான். மன்னன் பரீட்சித்து தனக்கான சாபத்தை தெரிஞ்சுக்கிட்டான். ஏழே நாள்ல அவன் மரணம் வரப்போகுதுன்னு உறுதியாயிடுச்சு. எப்போது ஏழு நாள்ல மரணம்னு சபிக்கப்பட்டதோ அப்போதே ஏழு நாள் வரை அவன் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பு இருப்பதை நாம் ஊகிக்கலாம். அந்த நொடியே பரீட்சித்துவின் தலை வெடித்து மரணிக்கட்டும் என்று முனிக்குமாரன் சபித்திருக்கலாம். ஆனால் அவன் அப்படி செய்யல. ஏழு நாட்கள்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தான். சர்ப்பராஜன் தட்சனால் மரணிக்கட்டும்னு கூறியதன் பின்னணியில் அதுலயும் சில நுட்பங்கள் இருக்கு. விதி வசத்தால கோபப்பட்டற்கு சாபத்திற்கு ஆளானாய், ஆனால் பாதகம் இல்லை. இனியாவது மதி வசப்பட்டு செயல்பட்டால் சாபம் வரமாகும்னு சுகர் அவரை நெறிப்படுத்த தயாரானார். அதாவது பரீட்சித் மகாராஜா சாபத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு சுகர் கிட்ட போய் கேக்குறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, விதி வசத்தால கோவப்பட்டுட்ட, அதனால உனக்கு சாபம் கிடைச்சிருச்சு, இனியாவது மதிய யூஸ் பண்ணி அந்த சாபத்தை எப்படி வரமா மாத்தலாம் அப்படின்னு யோசின்னு சொல்றாரு.
சுகர் தான் அவரோட குரு. குருவாலேயே கடை தேற முடியும் என்பதை இப்போது உணர்ந்துட்டாரு பரீட்சித்து. பரீட்சித்து முன் முழு பாவியும் அல்ல, தவறுக்கு விதி இடமளித்தது போல குருவருளுக்கும் இடமளித்தது. நம் பிரதிநிதி தான் பரீட்சித்து, அதாவது நம்மள ஒருத்தர் தான் பரீட்சித்து. பூமியில நம்மளோட பிறப்பும் கர்ம பயனால் உண்டானதுதான். இந்த வாழ்வுக்குள்ள குழந்தை, இளைஞன், குடும்பஸ்தன், முதியவர்னு பலவிதமான சூழ்நிலைகள். அதுல ஒவ்வொன்றிலும் இரவும் பகலும் போல இன்பம், துன்பம், நன்மை, தீமைன்னு நிறைய அனுபவங்கள் வருது. இதுல நாம சமீக மகரிஷி போல சில நேரமும் பரீட்சித்து போல சில நேரமும் வாழ்றோம். அடித்து துவைத்து பிழிந்தால் தானே அழுக்கு போகிறது. பரீட்சித்துவிடம் சுகமகரிஷி, மன்னா, நீ இதுவரை எப்படி வாழ்ந்தாலும் சரி, இனி வரும் ஏழு நாளும் உன் வாழ்வு அர்த்தமுள்ளதாக இருக்கும். பாகவதம்னு கிருஷ்ணரோட ஆதியந்தத்தை உன்னுள் நான் நிரப்ப போறேன். கடல் நீர் மேகமாகி மழையாகி நதியாகி ஓடி மீண்டும் கடலுடன் கலப்பது போல அவனிலிருந்து வந்த நான், நீ, நாம் அவனோடு கலந்து மீண்டும் அவனாக மாறவே இந்த ஏழு நாட்கள். இதை ஏழு ஜென்மம்னு நீ நினைச்சுக்கோ. எனவே நீ காதை மட்டும் கொடு, நான் உன்னுள் ஸ்ரீ கிருஷ்ணனை நிரப்புகிறேன். அவனோட நிகரில்லாத செயல்கள் எல்லாம் நம்மை உயர்வுபடுத்தும் ஜாலங்கள். எது விதி எது மதி என்பதற்கு இந்த ஜாலமோ மாயமோ விடை சொல்லும். சுகரிடம் இருந்தே தொடங்கியது கிருஷ்ணனோட மாயம். இந்த மாயத்தை நாம தொடர்ந்து பார்க்கலாம். இதை கேட்க கேட்க நமக்கு ரொம்ப இன்பமாகவும் நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமுள்ளதாகவும் நமக்கு புரியும். இந்த தொடர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம். ஹரே கிருஷ்ணா. வெற்றி உமதே. வாழ்க வளமுடன்.